எஜமா எஜமா அந்த பொண்ணு எல்லாம் உள்ள போயிட்டா நீ கவலைப்படாத, நாங்க விட்டா வருவாங்க.
ஏண்டா அப்படியா?
ஆ என் பொண்ணு எங்க இருக்கிற ஓடியாடியா?
கூப்பிடுறாங்க.
Silence silence.
சைலண்ட்.
யாருக்கு என்ன பண்ணணும்? அவுத்து போட்டு மூஞ்சி அச்சும் பாரு. எஜமா பொண்ணு பாத்தியா?
அழகு சுடு.
பொண்ணு பாத்தியா? நல்லா சூப்பர் பேக்குறீங்க.
ஏய் சூப்பர் மிக.
ஆ சூப்பர் பேக்குறீங்க.
ஆமா
சைலண்ட் தாய் டாய் பேச போது. டேய் யாரா டேய் யாரா? சைலன்ஸ், தயவு செஞ்சு அமைதிக்காரங்கம்மா ப்ளீஸ். முதல்ல பேசி பாக்குறேன்.
பேசி பாரு.
ஆ ஆ
அழகு பாருங்க பாருங்க பேரு.
ஏன் உன் மூகத்துக்குன்னு அப்படி ஓடியாரு நீ? ஆண்டவன் வந்து சிலர் மூக வச்சு எழுதிக்கிறான் போது அந்த பிரம்மதேவன் மூக பாருங்க போது குப்புற பத்து நீ எழுதிட்டு இருக்கிறான் போல.
அப்படியா?
என் பேர் போய் மொத்த போடா போடா. பொண்ணுகிட்ட பொண்ணு பேசுப்பா. சைலன்ஸ்.
பேசி பாரு அழகு.
பொண்ணுங்களை இங்கிலீஷ்ல எப்படியோ கூடுவாங்க, எப்படி பாத்தியா? சொல்லும்பா. பொண்ணுங்களை இங்கிலீஷ்ல எப்படி கூடுவாங்க? ஆ girls very good. ஆ எஜமா நான் கூப்பிடுறேன்.
கூப்பிட அழகு.
ஆ ஹலோ மாடம்.
பாடம் இல்லப்பா, அலமாரி.
ஆ அலமாரியா?
ஆமா.
அலமாரில பொருள் கொஞ்சம் வச்சுக்கிட்டா இது ஒண்ணு எனக்கு நீ வா.
ஏய்
டேய் அந்த பேர் சொல்றியா? ஆ
ஐயா, என்னுடைய பேரு ஐயா நம்பாதீங்க.
ஏன் என் குண்டுன்னு வச்சுக்கியா?
ஏய் ஐயா, என் பேரு கேட்டு என் பேரு கேட்டு நீங்க என்ன வேற புடுங்க போறீங்க?
டா உன் பேரு நாமானே எனக்கு பேரு கேட்டு பேரு கேட்டு மொத்த பேருங்க தான் குபு குபுன்னு வளர்ந்தா பலால்னு கொடுக்க போற பேர் சொல்றீனா? ஏ ஏ வந்து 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 வந்து
ஐயா, என்னுடைய பெயரும் வந்து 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 அங்க போகுதுங்க ஒரு தந்தி.
சந்தியா ஞாபகம் பாத்துரு. அதில் தானே எஜமா பேண்ட் போட்டு தண்ணி இல்லாத சுத்தினீங்க அந்த அதே எஜமா.
யாரு நானு?
நான் ஒரு சிந்து, இவன் கக்கூச குந்து.
ஏய்
நான் ஒரு சிந்து கக்கூச குந்து, நாத்தம் பொறுக்கவில்லை இவன் நாத்தம் பொறுக்கவில்லை. அங்கு டப்பா இருந்தும் தண்ணி இருந்தும் சூத்த கழுவவில்லை இவன் சூத்த கழுவவில்லை.
பெட்டிக்காருக்கு போன் பண்ண
எஜமா கழுவாத சூத்துக்கு என்னென்ன பேரோ, அத காஞ்ச பிறகு பேக்கறது யாரோ?
ஏய் இத பத்தி இந்த ஊர்ல உன்னை யானை கடவுளை போ. ஏய் என்ன?
எஜமா நீ கழுவாத, காஞ்சி அதுவே கொட்டி போடும். எஜமா சந்தைக்கு வந்த மாடு சாணி போட மாட்டேங்குது.
ஏய் ஏய்
சந்தைக்கு வந்த மாடு சாணி போட மாட்டேங்குது.
ஏய்
ஆண்டவா ஆண்டவா குச்சி விட்டு நோண்டவா நோண்டவா.
ஏய்
சக்காலத்தி மாடு உன் சூத்தல என்ன கேடு. நான் பாட்டு பண்ணாலும் டொப்பு டொப்புன்னு வச்சு கருப்பா.
நாடு நாடு.
எஜமா வந்தேன்டா பாலுக்காரே, உங்க வீட்டை சுத்தி பேல போறேன்.
ஏய் ஏய்
இந்த பாட்டு உனக்கு பிடிக்கல?
ஏய் பிடிக்கவில்லையா?
தூக்க வரல மாமா, துணிய தூக்கலாமா?
ஏய்
எஜமா வெட்டி வேறு வாசம் விரல விட்ட கூசும்.
ஆசம்
இந்த பாட்டு கூட பிடிக்கலையா?
பிடிக்கவில்லை.
தென்னை மர தோப்புக்குள்ள கோயிலா மயிலா ஒரு தேதி சொல்ல ஓடி வந்த மயிலா குயிலா, தென்னை மர தோப்புக்குள்ள குயிலா.
மரத்தோப்புக்குள்ள குயில மயில.
இந்த பாட்டு கூட பிடிக்கலையா?
பிடிக்கவில்லை.
ஏன் உச்சி மண்டையில சுருங்குது, கொள்ளு பருப்பு துண்ணாக்கா புருங்குது, பச்சை பருப்பு துண்ணாக்கா புசுங்குது, அட்டர் அப்புர்.
ஏய் ஏய் ஏய்
ஊருக்கு ஊருக்கு நாடுக்காருக்கு இந்த கோழிக்கறி குழம்பு போடுறாங்களா கட்டி துண்டு விட்டு அந்த வேலை டர்ரு பொருன்னு விடுறான்பா.
ஆம் அழகு அதுக்கு தகுந்தால் மனிதர் உலகிறாங்கோ.
கூட நீ விட்டுன்னு ஒத்துக்காதே.
ஒத்தக்க மாட்டேன்
நம்ம ஆளுங்க கொலை கேஸ் கூட நான் தான் கொலை பண்ணிட்டுன்னு தைரியமா கோர்ட் வரைக்கும் போவாங்க.
போவார்கள்.
அந்த குசு விட்டது ஒத்துக்க மாட்டாங்க. நான் பேசுறேன் போ.
வேற கேட்ட மனிதர்
ஏய் பேர் சொல்றிய? ஏ
ஐயா, என்னுடைய பேரு கலை செல்விங்க.
கலக்கா சொல்லியா?
கலை செல்வி.
கழுகுட்டி பெள்ளி
ஏய், கலை செல்வி.
கலைச்செல்வி.
ஆமா.
அதான் ஐயோ என்னதான் ஒண்ணும் புரியல, என்ன கமலம் பண்றீங்க? சைலன்ஸ். நீங்க அமைதியா இருந்தா தான் நாடகம் நடிக்கிறது எல்லாருக்கும் கேட்கணும். நீங்க இவ்வளவு அமகலம் பண்ணா எப்படியா? ஆம்பளை பசங்களே கம்முனுக்குறாங்க, பொம்பளை பசங்க இவ்வளவு அக்குறம் பாட்டேன் எப்படி இதெல்லாம்?
ஏய் பட்டா பட்டா சிசினே மேல வந்துட்டு போற.
நிஜமா அந்த பொண்ணு பேருக்கு அழகா கொல்லியா?
அழகு.
ஏய்,
ஏய்
ஆ கழுகுட்டி பெள்ளி.
கலை செல்வி, கலை செல்வி.
ஏம்மா ஒன்னில எங்க ஐயா பொண்ணு காதல் வைக்க போறாரு.
ஏய்
காதுல வைக்காத, எத்துமா எந்தாலும் மூக்குல வை.
என்ன தான் அந்த ஆளு மூக்கு பெருசா அந்த ஒருத்த மூக்குல வைப்பாங்க. நான் காதலிக்க போறாருன்னு சொன்னேன்.
ஏங்க காதல் எப்படி இருக்குங்க?
ஆ அவன் நீட்டா இருக்கும் பூரி அப்பால.
அப்படியா இருக்கும்?
அது அது விரல காமிச்சா ஓரலையே மூழ்கி காதலே தெ தெரியாது உனக்கு.
தெரியாது, சொல்லிக் கொடுங்க.
நான் சொல்லி தரேன். அப்படி ஒரு கடைக்கு செருப்பு எடுக்க போறோம்.
செருப்பெடுக்க போறோம்,
அந்த செருப்பு மொத முதல்ல காலில் போட்டா எப்படி இருக்கான்?
டைட்டா இருக்கும்.
ஆ சரிம்மா.
ஏய் குடு. அவனுக்கு கொடுக்குற வந்து எடுத்துட்டு வந்து நான் தானே பாட்டு பண்ணேன், என்ன தானே கொடுக்கணும் எடுத்துட்டு வந்தேன். அவனுக்கு கொடுக்குற போ உக்காரு.
டேய் எங்க பெரியம்மாவே எங்கிருந்தோ அது கீஞ்சு போன நோட்டை தான் குடு புரியா?
நோடு நீயே வச்சுக்கோ.
அடியே போடி எச்ச பொறுக்கி.
ஏய்
சரி,
வரண்டா உனக்கு எல்லாமே வாய் தவறிட்டா.
உள்ள உள்ள வச்சுன்னு வர்றேன்.
உள்ள உள்ள நல்லா உள்ள வைய.
நேத்து ஒரு ஆயிரம் ரூபாய் குத்துச்சு.
ஆ ஆ அது எனக்கு தான்.
தெரியுமா, நான் அந்த பொண்ணுகிட்ட காதல் செய்யறேன்.
சரி
நம்ம அங்கதான் ஒரு கடைக்கு செருப்பு எடுக்க போறோம்.
செருப்பெடுக்க போறோம்.
அந்த செருப்பு முதல் முதல்ல நம்ம காலில் போட்டா எப்படி இருக்கும்?
ஏங்க நல்லா டைட்டா இருக்குங்க.
ஒன்னும் முடியல, சனிக்கு வந்துக்கிறேன்னா. ஒரு கடைக்கு செருப்பு எடுக்க போறோம்.
செருப்பு எடுக்க போறோம்,
அந்த செருப்பு முதல் முதல்ல காலில் போட்டா எப்படி இருக்கும்?
டைட்டா இருக்குங்க.
ரொம்ப நல்லா டைட்டா இருக்கும்.
ஆமா லூசா இருக்குங்க.
அது அந்த செருப்பு போட போட அதான் என் காதுல பட்டு மாறாம தெரிஞ்சும் தெரியாம காதெல்லாம் கூட சொல்லிட்டேன்.
எனக்கு புரியவில்லையே. சொல்லிட்டீங்க,
என் எஜமான்கிட்ட சொல்லிட்டு வர ஒரு பொறுமான இல்லை.
சொல்லுங்க.
ஏன் ஜாமான் ஏன் ஜாமான் அட ஆண்டவா, இவன் முன்ன வரானே இவன் மூக்கு தாண்டா முன்ன வருது.
அழகு எப்பொழுது இந்த மூக்கு பல்லுக்கு அழகுடா.
ஆஹ் அந்த பிரம்மதேவன் மூக்கு பாடிக்கும் போது குப்பரவே பத்து நீ எழுதிட்டு இருக்கிறான் போலுக்குது.
அப்படியா
ஏன்னா அந்த இல்லாத இந்த பேர் மூக்குது.
அவ்வளவு பேச இருக்கின்றது
சரி, அந்த பொண்ணுகிட்ட காதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டேன்.
சொல்லிட்டு
காதல்லாம் உனக்கு நான் தெரியுமா?
அழகு
ஆண்டா ஆண்டா, அமாவாசைக்கு சோறு படிக்க போறாரு. இப்ப காக்கா கூட்டுன்னு திரிஞ்சு நிக்கிறாரு. அத பொழுக்குன்னு வைக்க போறாங்க.
அழகு காதல் என்ற வார்த்தை வெக்கத்தில் வரவில்லையடா.
வரல சோறு மட்டும் அங்க நாலு வாட்டி இசுக்கிறியா தெரியலையா? மூஞ்சி அத்தையும் பாரு சொல்லிட்டு வரலையா?
அழகு இன்னொரு சொல்லிவிட பார்க்கலாம்.
அதாவது உண்மையாவே சொல்ற மக்களே, தானத்துல சிறந்த தானம் ஒரு மனுஷனுக்கு என்ன தானம் தெரிஞ்சுங்களா? தெரிஞ்சுங்க சொல்லலாம். மூக்கா கரெக்டா சொல்லிட்டாங்க பாருடா. உம் இன்னொரு ஐயா கரெக்டா சொன்னார் பாரு. தானத்துல சிறந்த தானம் எனக்கு தெரிஞ்ச தானம் ஒண்ணு சொல்றேன் பாருங்க, நிதானம். எந்த மனுஷன் நிதானத்தை கையாளுறானோ அவன் நல்ல நிலைமைக்கு போவான். என்ன பொறுமையை தான் கையாளணும் முதல்ல ஒவ்வொரு மனுஷனும். அந்த நிதானத்துக்கு அப்புறம் ஒரு தானம் தான் அன்னதானம். ஐயா நாடகம் ஆரம்பிக்கும் போது கூட வந்து சொன்னார், ஐயா ஆயிரம் பேர் ஆயிரம் சொன்னாலும் உங்களுடைய கருத்துக்களை நல்ல முறையில் நீங்க வெளிப்படுத்தி உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துங்க நிதானமான்னு சொன்னார். அது போல நிதானம் தான் ஒரு மனுஷனுக்கு முதல்ல முக்கியம்.
உண்மையாக
அந்த நிதானத்துக்கு அப்புறம் ஒரு தானம் எந்த தானம் பாத்தீங்கன்னா அதுதான் அன்னதானம்.
அன்னதானம்.
அப்பேற்பட்ட சாப்பாடு அழகான உபசரிப்பு. ஊர் உள்ள எட்டரை மணிக்கெல்லாம் வந்துட்டு நாடக்காருக்கு மட்டும் தான் சோறு செஞ்சுக்கிறாங்கன்னு பார்த்தா அவங்க எத்தனை பேர் ஆக்குனாங்கன்னு தெரியல. ஏமா வர்றவங்களுக்கெல்லாம் சோறு போட்டுனே இருக்கிறாங்க. அதுதான் வாய் போய் சொல்லும் வயிறு போய் சொல்லாதுன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட சாப்பாடு அழகான உபசரிப்பு நல்ல முறையில் போட்டாங்க. அந்த விஷயத்துல இந்த ஊரை பத்தி குறை என்ன சூரகுலமா?
உண்மை.
எந்த ஊருக்கு போனாலும் இந்த ஊரை பத்தி நம்ம பெருமையா சொல்லி தான் ஆகணும்.
ஆமாம்
ஏன்னா அப்பேற்பட்ட சாப்பாடு சாப்பாடு போடும்போது அந்த அண்ணன் ஒரு வார்த்தை ஏன்னா ஆம்பளைக்கு தான் பரிமாறினாங்கன்னா சொன்னாங்கன்னா, ஏன்பா நாங்க ஆட்டுக்காரங்களே சமைச்சுக்கிறோம், ஆட்டுக்காரங்க கூச்சப்படாத சாப்பிடுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்றதா தான் இருக்கட்டும்.
இருக்கட்டும்.
இவன் பெரிய மனுஷனா பிளகாவான் இவன் மூடிங்க துண்டாங்கன்னு ஏந்து வாடனா என்னன்றா, ஏன்பா நீங்க வைக்கிறவங்க கூச்சப்படாத வேகமான்றான்.
யாரு?
என்னத்துக்கு தான் சோறு சோறு இப்படி அளவினியா?
நான் அழைகின்றேன்.
நம்மளாம் நினைச்சுக்கிறோம் குண்டாகிறோம் நிறைய துணு வந்து ஒல்லியாகிறோம் துண மாட்டான்னு. சத்தியமா சொல்றேங்க, இந்த ஒல்லியாகிறவன் தோன்ற தீனிக்கு நம்மளால ஈடு கொடுக்க முடியாது சாமிய. அவனுக்கு வாரி எலும்புல தான் சொருகிறானுங்களா என்னான்னு ஒண்ணும் தெரியலையப்பா. மம்டியில வாரி போடுற மாதிரி இஷ்டத்துக்கு போட்டுட்டே இருக்கிறான். சத்தியமா நான் சிரிக்கிறதுக்காக சொல்லப்பா, நடக்கிற உண்மை இது. ஊருக்கு ஊருக்கு இந்த சோறு போட்டுனே வராங்கன்னு வச்சுக்க, அப்பதான் அந்த தண்ணி குடிக்கிற கிளாஸ் ஓன் முட்டி அப்படி மேல தூக்கிறான்பா. தூக்கினோடனே சோறு நிறைய வச்சுட்டு போறான். உடனே என்னன்றா, ஏன்பா நீங்க என்னத்துக்கு தானே சோறு வைக்கிறீங்க? நான் துண்ணவே மாட்டேன். சும்மா நாங்களாம் இங்க ரிஷின்னு போடுறாரு. இந்த கறி குழம்பா பார்த்து ஊத்திடுறாங்கன்னு வச்சுக்க. அப்பதான் பின்னாடி திரும்பி எதனா பேசுங்கிறான், கோயம்பு நிறைய ஊத்திட்டு போடுறாங்க. ஒன்னு என்னன்றான், கோயம்பு தலைவாய் போச்சு, இவங்க சோறு எத்தனை போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஏன்டா ஏமாத்தி தூண்டுறேன்? நான் உண்மைங்க, இதை சிரிக்கிறதுக்கு சொல்ல. ஊருக்கு ஊர் அண்ணன் கூட சோறு வச்சு வச்சுட்டுக்கிறாங்க. கௌரவம் உண்டாகுது. நம்ம போய்ப்ப ஆட்டம் அறுத்து கேட்டா ஒரு புடி போட போறாங்க. அறுசுவை உணவு குறை என்பது முறையிட்டு பார்த்தாலும் கிடையாது. அப்பேற்பட்ட சோறு துண்டு வந்துட்டு ஒரு குறை சொல்றாங்க.
அழகு என்ன கொலை?
ஆஹ் உப்பிட்ட வரை உள்ளள வரைக்கும் நினைக்கணும். ஒரு புடி சோறு போட்டாங்கன்னா உயிர் போற வரைக்கும் அவங்க மறக்கவே கூடாது.
உண்மையாகத்தான் மறக்கவே கூடாது.
புனித்துக்கு போட உட்காந்தா ஏத்தின்னு போங்க அளந்து பார்த்தானா ஒருத்தர். அந்த மாதிரி சோறு துண்டு வந்து குறை சொல்றேன். ஒரு ஊர்ல நான் ஒரு ஊர் பெருமையா சொல்றேன், ஒரு ஊரை சிறுமையா சொல்றேன். நினைக்கிறேன். ஒரு ஊர்ல நாடகத்துக்கு போவேன் அம்மா, அரை கிலோ கறி எடுத்து அங்க பதினாறு பேருக்கு பரிமாறுறாங்க. வேத்தெரிச்சலா இருக்குது அம்மா. ஒண்ணு ஒண்ணு வச்சுன்னு வரானுங்க. ஆனா இந்த ஊர்ல எத்தனை கிலோ கறி வாரினாங்கன்னு தெரியல. வாரி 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 வச்சுக்கினே நான் அம்மா சோறு துண்டு அந்த சோத்தை வந்து குறை சொல்றேன். என்னப்பா சாப்பாடு நல்லா இருந்துச்சு, ஆனா ஸ்டேஜ் போட லேட் ஆச்சு, கொஞ்ச நேரம் பத்து நல்லா தான் இருந்துச்சு. ஒரு ஒரு குறை வச்சாங்க. அடப்பா என்னோட ரசம், மோர், கார குழம்பு, கறி குழம்பு, வாரி வாரி அப்பளம், வடை இவ்வளோ வச்சாங்க. என்னடா உனக்கு குறை வச்சாங்கன்னு கேக்குறேன்.
ஏய்
எல்லாம் நல்லா தான் செஞ்சிருந்தாங்க, இந்த ரசம் தான் தண்ணியா வச்சுட்டுக்கிறாங்கன்றான். ஏன்டா போட்ட ரசம் உனக்கு கட்டி கட்டியா விட வைப்பாங்க.
அழகு கட்டுகின்ற கிளம்பதி.
ஆ கட்டி கட்டியா இருந்தா அதை கறி குழம்புல கம்மியாட்டியா? அதாவது என் சக்திக்கு முடிஞ்ச காமெடி பண்றேன்.
ஏய் ஏய்
அதுல பாதி ஜனம் சிரிக்குதுங்க, பாதி ஜனம் சிரிக்கல. ஏன் தெரியுமா?
ஏய்
வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு.
ஒன்று
நம்ம தான் பெரிய ஆளு இந்த ஊர்ல சொல்லக்கூடாது.
நினைக்க கூடாது.
நம்மளோட மிக சிறந்த நடிகர்களை அரங்கேற்றம் பண்ணி செய்து பார்த்திருக்க கிராமம் சூறைக்கிழ கிராமமா இருக்கும்.
ஆமாம்.
ஏன்னா எத்தனையோ நடிகர்கள் இங்க நாடகம் வேற கத்துக்கின்னு ஆடினாங்களா ஐயா வந்து சொன்னாரு. அது போல கற்றவைக்கத்தான் தெரியும் கல்வி நறுமை, பெற்றவைக்கத்தான் தெரியும் பிள்ளை நறுமை.
ஏய்
அந்த கலையை கற்று உணர்ந்தவர்களுக்கும் அந்த கலையை படிச்சுக்கணும் அருமை பெருமை தெரியும்னு சொல்லுவாங்க. அதுல நான் பண்ற காமெடிக்கு பாதி ஜனம் சிரிக்குதுங்க, பாதி ஜனம் சிரிக்கல. ஏன் தெரியுமா?
ஏய் சொல்லுங்கள்.
எனக்கு தெரியும். இன்னைக்கு என்னதான் நவீன உலகம் கலர் லைட்டு மைக் செட்டு மோளை வச்சு நம்ம விதவிதமா நாடகமே கொஞ்சம் மாத்தி ஆடினா கூட இந்த பொம்பளைங்க வந்து டான்ஸ் ஆனா தான் வயசான கைவன் கூட கலகலன்னு சிரிக்குது.
ஏய் சிரிக்கின்றார்கள்.
நீ வந்துன்னு வச்சுக்கியா, ஆனா அந்த புறமாக உள்ள போக சொல்லு பண்றான்.
ஏய் ஏய் யார் அப்படி உரைத்தது?
இப்ப அந்த தாத்தா என்ன சொல்லுகிறாரு, அந்த மூகனை உள்ள போக சொல்லிட்டு அந்த பொண்ணுங்களை வந்து ஆட சொல்றாரு.
என்ன சொன்னார்?
உன்னை பத்தி அவருக்கு தெரியுமா?
தெரியாது.
நான் பெருமையா சொல்றேன்.
எடுத்து சொல்.
என் நிஜமா யார் தெரியுமா?
யாரு?
எப்பேற்பட்டவர் தெரியுமா?
ஏய்
அவர் பேர் தெரியுமா? அவர் புகை தெரியுமா? என் நிஜமா பாய்வதில புலிக்குட்டி, ஓடுல சிறுத்து குட்டி, உக்காரத்துல சிங்க குட்டி, உன் மேல துண்டத்துல பண்ணி குட்டி.
புலிக்குட்டி, சிறுத்துக்குட்டி, சிங்கக்குட்டி.
என் நிஜமா யாரு?
யாரு?
எப்பேற்பட்டவர்? ஐயா வீராதி வீரன், சூராதி சூரன், சூத்து காட்டி பேரன்.
எப்படிப்பட்டது? ஏய்
ஒரு எஜமான பார்த்தா மதிப்பு மரியாதை சாப்பிட்டேன்னு கேட்கணும்.
ஆமா.
வந்தவங்க யாருன்னா ஒண்ணு சாப்பிட்டேன்னு கேட்டாங்க.
அழகு யாருமே கேட்கவில்லை எனக்கு, கேட்கவில்லை எனக்கு.
நான் கேக்குறேன் எஜமா, எஜமானி வயித்துக்கு என்ன துண்டுற? பீ துண்டுறியாம்பா.
ஏய் யார் இது?
அவரு தான் சொல்றாரு. எங்க எஜமா பீலாம் துண்டுறது கிடையாது, பீ பிரியாணி.
ஏய் பீ பிரியாணி.
என் வேலை முத்தி போயிடுச்சுடா.
எஜமா, இப்ப நான் காதல் எப்படி செய்யறனோ என்ன டைம் ஆச்சுன்னு பாதி கட் பண்ணிக்கணும், இல்லைன்னு வச்சுக்க உங்க மூக்க அறுத்துட்டு இருப்பேன் இன்னைக்கு.
ஏய், அத பார்த்து
எஜமா, நான் எப்படி செய்யறனோ அதை பார்த்து அப்படியே கத்துக்கோ.
ஆகட்டும்.
எப்படி செய்யற போது கண்ணே கலைச்செல்வி, உம்மா அப்படியே கரண்ட் சாக்கு வச்ச மாதிரியே இருக்குது போது.
ஏய்,
எஜமா, நான் எப்படி பண்ணணும் அதே மாதிரியே பண்ணு.
அழகு அழகு, இதுதான் காதலா?
ஆ, இதான் ஆரம்பம்.
உண்மையாகவா?
பண்ணு பண்ணு பண்ணு.
போகட்டுமா? கண்ணே கலைச்செல்வி,
ஆடா மாமா புல்ராசிரியா குழந்தை நான் போய் பொறுமையா தக்கா தானே பண்ண சொன்னேன். கண்ணே கலைச்செல்வி, உன் மூக்குத்திக்கு நான் அப்படி ஓடுறேன்.
அழகு, இதுல ஒரு காதல் வேகத்தில் ஓடிவிட்டேன்.
இதெல்லாம் டக்கன் நேக்கன் நைஸா பண்ணணும்.
அப்படியா?
மறுபடியும் பண்றேன் பாரு.
ஆகட்டும்.
கண்ணே கலைச்செல்வி,
என்னங்க
சொல்,
நான் ஒரு கை தூக்கி இருந்தா அவர் ரெண்டு கை தூக்கிடுறாப்பா. உண்மையாவே பொம்பளைங்க நமக்கு மேல வேகமா இருக்கிறாங்க. நாடு அவ்வளவு முன்னேறி போய்க்குதுங்க.
எப்படி சொல்லுகின்றாய்?
உண்மையாவே சொல்றேன், அறியாத பசங்க மேல எந்த தவறுமே இருக்காது.
எந்த தவறும் இல்லை,
நான் எல்லா லேடிஸும் தப்பா சொல்றதுக்காக சொல்லல.
சொல்லவில்லை,
பாருங்க, சிரிக்க வேண்டிய நேரத்துல சிரித்து, சிந்திக்க வேண்டிய நேரத்துல சிரித்து, இவ்வளவு அறியாத பசங்க அமைதியா உட்காந்து நாடகம் பாக்குறாங்கன்னா பெரிய விஷயம் தான். அப்படி அறியாத பசங்க மேல எந்த தவறுமே இருக்காது.
உண்மையாகத்தான் எந்த தவறும் இல்லை,
நான் எல்லா லேடிஸும் தப்பா சொல்றதுக்காக சொல்ல, அவனுங்க எங்கேயோ வேலைக்கு போறன்ற பேர்ல பைக் எடுத்துன்னு நாற்பதுல பொறுமையா தான் போயின்னு இருப்பானுங்க.
சொல்லவில்லை. நாற்பது தான் போறாங்க.
ஒரு லிமிட்டா தான் போவாங்க. இந்த லேடிஸ் போறவங்க சும்மா போக கூடாதா?
இவங்க என்ன செய்யறாங்க?
இந்த ஹீல்ஸ் செருப்பு ஒண்ணு தூக்கி மாட்டிக்கிறாங்க. நல்லா இருக்கிற சூத்த கூட இப்படி தூக்கிறாங்க. ஓன் முட்டை அப்படி தூக்கி நந்தா அவனுங்க என்ன பண்றானுங்க?
என்ன செய்யறாங்க?
நாற்பதுல போறானுங்க, அதை பாத்தீங்கன்னா வீலிங் பண்ணிக்கின்னு நூறுல போறானுங்க.
நூறு போறாங்க.
வரும்போது நூத்தி எட்டுல அள்ளியாடுறாங்க. இதுக்கெல்லாம் யாரு காரணம்?
சிலவன்கள் தான் காரணம்.
ஒண்ணுமே இல்லை. இந்த தங்கச்சிக்கு இருபதாயிரம் ரூபாயில ஒரு செல் ஒண்ணு வாங்கி கொடுத்தேன்.
அழகு என்ன செல் எடுத்து கொடுத்தார்?
அப்போ அது டச் மொபைல் பழுக்குது.
ஓப்ப சொல்லி டச் மொபைல்.
என்ன நேரம் என் தங்கச்சி அந்த ரூம்ல உக்காந்து அந்த போன் இப்படி தள்ளிக்கினே இருந்தா.
ஏய்
சரி குழந்தை வேலைக்கு போயிடல, ஏதோ தள்ளிக்கினே இருக்கிறாளன்னு பார்த்தேன்.
ஏய் ஏய், வெக்கமில்லாத மேட மேல போய் சொல்ற பாவி.
கடைசியில எவனையோ தள்ளிக்கினே போட்டா. எனக்கு நான் அக்கா சாவரம் அறுபதாயிரம் விற்குது, அவன் கட்டி குத்துன்னு உக்காந்துக்கிறான்.
ஏய்,
வேலை மிச்சின்னு விட்டுட்டேன்.
போடா மான கட்டவனே,
துப்பு துப்பும் போது கூட அவன் பெல்லு தடுக்குது போரும்.
தொடுக்குண்டா.
சீக்கிரமா பார்த்து கத்துங்க வா.
ஆகட்ட வராத ஓய்வெடுக்கு போ.
ஐயா, யாரையா நீங்கள் என்னை எதற்காக வழிமடக்க வேண்டும்? வந்த காரணம் முதல்ல சொல்லுங்க.
அம்மா சிலைய கலவான உன்னை பார்த்து விட்டேன்.
பார்த்து விட்டீர்கள்.
எப்படியே கட்டடித்து ஒரே ஒரு முத்தம் ஓடி ஓடி வருகின்றேன்.
ஏசி கட்டி எடுத்து மொத்தமா மது கெட்டு மூடா காதல் ஒரு கேடா வந்த வழி மட்டும் ஓடிட்டுடா.
ஆமா.
ஏண்டா மூடா, காதல் ஒரு கேடா, சூத்து முன்னு போடா.
ஏய், உன்னை யார் இங்க அழைத்தது?
ஒருவனுக்கு ஒருத்தி என்ற பண்பாடோடு கலாச்சாரத்தோட வேணாம். மூக்கா உங்கள்ட்ட தானே பேசினுக்கிறேன். ஒருவனுக்கு ஒருத்தி என்ற பண்பாடோடு கலாச்சாரத்தோட வாழணும்.
ஆமா.
ஏறுனா இந்த மூக்கு வச்சுக்கின்னு பால்வாடி ஆயிரம் ரெண்டாவது ஆயிரமா இஸ்தான் என்னத்துக்கு அப்படி அழிச்சுன்னு கிடக்குறீங்க? எஜமா, வீடு வாசல் தோட்டம் தோறவு அத்தனையும் நீ ஒண்ணு அல்ல நாலு கூட வச்சுக்கடா.
ஏய்
மனைவி என்ற சொல்ல மட்டும் எப்பொழுதும் நீ சத்தியமா உன்னோட நிறுத்திக்கடா.
ஏய்
அதுலதான கோட்டை விட்ட மாப்புலே, இப்போ அதனால நிக்கிறடா ரோட்டிலே.
அதுலதான கோட்டை விட்ட மாப்பிள்ளை இப்போ அதனால நிக்கிறடா ரோட்டிலே. அந்த சோமபானு அந்த சோமபானு உள்ள போச்சு பங்காளி, இந்த அன்னமான பறந்துடுச்சு பங்காளி. சரக்க கொஞ்சம் தூக்கி ஊத்து பங்காளி, என் ஜாதகத்தை சொல்ல போற பங்காளி. வேதனையில் போட்டுக்கிட்ட மப்பு, நான் போதையில செஞ்சு புட்ட தப்பு. அஞ்சு நிமிஷம் தவற விட்ட நிதானத்தை, அஞ்சு நிமிஷம் தவற விட்ட நிதானத்தை, அந்த அசிங்கத்தில பறக்க விட்ட உமானத்தை. வேதனையில் போட்டுக்கிட்ட மப்பு, நான் போதையில செஞ்சு புட்ட தப்பு. வேதனையில். இந்த பாட்டு யாருக்கு புரியுதோ இல்லையோ, உன் மூக்குக்கும் பெல்லுக்கும் புரியும்னு நினைக்கிறேன். எஜமா ஆணுக்குள்ளண்டா இவ ஜான வயிறண்டா, சைட்டு அடுக்கத்தா இவ பிறந்திருக்காடா. பாலு பூத்து பக்கத்தில பால்வடிய காத்து நின்னா நைனா, இவ நைனா. கந்த இருக்கும் இடம் கந்த கோட்டம், என் காதலி இருக்கும் இடம் மூக்கு தோட்டம்.
ஐயா, உன்னை கட்டி எடுத்து முத்தம் கொடுக்க முடியாது, எதுவும் கொடுக்க முடியாது. பங்காளி பார்த்து பண்ண உனக்கு நல்லது, எனக்கு நல்லது, எனக்கு வழி விடுங்க.
என்னவாடா?
என்ன
ஏய், உன்னை பார்க்கும் என் மனம் எப்படி தெரியுமா இருக்கின்றது?
எப்படி இருக்கிறது?
வாலிபத்தை கிள்ளத்தட்டி உன் அழகி, வாசனை கூத்தட்டி வண்ண கனவு, கண்ணுக்குள் மிதந்தது இரண்டு நிலவு, காணவில்லை இப்போது எந்த மனது, சொல்லாத செல்லும் கதைகள் செல்லும் உறவு, சூடாக ஆன தட்டி காதல் இரவு, காத்திருக்க சீதைக்கெல்லாம் ராவன் கிடைப்பதில்லை, ராவன் சீதை என்று பிரம்மன் எழுதில்லை.
அழகு, கனவு, நிலவு, மனது, உறவு, இரவு, கிடைப்பதில்லை, பிரம்மன் எழுதவில்லை, இருவரும் இருவரும்
இருவரும் இருவரும் தோடு போட்டு யாருக்கு தடையில்லை.
முடியாது, முடியாது.
முடியாதா?
ஆமா, உன்னை கட்டி எடுத்த முத்தம் கொடுக்க முடியாது, எதுவும் கொடுக்க முடியாது, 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 முடியாதுன்னா மூக்கா கொடுக்க முடியாதுன்னா மூக்கா.
முடியாது என்ற வார்த்தையை அகர இருக்கிறாடி.
என்ன? ஆமா, உன்னை பார்த்தாலே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே பிடிக்கல. என்ன?
ஒரு முறை பார்த்தா பிடிக்காது மாமாவை, பல முறை பார்த்தா பிடிக்க வாடி பழம்.
ஐயோ, உன்னை பார்க்க பார்க்க பிடிக்காது, எனக்கு பார்க்கவும் பிடிக்காது. உன் மூக்கு மூணு மீட்டர் நீட்டி நிக்குது. என்ன
மாமாக்கு தான் எப்பவுமே இந்த மூக்கு பந்தா எல்லாம் அதான் முடியுமா முடியாதா?
என்ன முடியாது மூக்கா.
முடியாதா?
ஆமாண்டா.
கிட்டி பற்றி உனக்கு எத்தனை மாதிரி இட்டி.
எப்பேற்பட்ட ஒரு கதிதனம் நாடகம் எட்டு பார்க்க
இது முறைதானா? என்னை அடிப்பது உதைப்பது உனக்கே சரிதானா? உயிரோடு உறவாட ஒரு கோடி ஆனந்தோ, இவன் மேகமாக யாரோ காரணம்.
இது முறைதானா? என்னை அடிப்பது வதைப்பது உனக்கே சரிதானா?
வேண்டாங்க, வேண்டாங்க. இது முறைதானா?
என்னை அடிப்பது வதைப்பது உனக்கே சரிதானா? உயிரோடு ஒரு கோடி ஆனந்தம் இவள் மேகமாக யாரோ காரணம்.
உறவாடு.
இது முறைதானா?
யாருக்கு யாரு
மேலே போகும் மேகம் எல்லாம் கட்டி கட்டி ஆடாதா? உன்னை கட்ட அழகில் நானும் வெட்டி கட்டி பாடாதா?
யாருக்கு யாரு?
புத்தி மாறி போனதென்ன?
கண்டாயோ
இதை கேட்டாயோ? இது முறைதானா? அடிப்பது வதைப்பது உனக்கே சரிதானா?
காயப்பட்டு நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம்.
காயப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம். உன்னை கண்டது நானும் என்ன செய்ய உத்தேசம்?
தாகப்பட்டு நெஞ்சுக்குள்ள ஏகப்பட்ட சந்தோஷம். தொழில் பெண்ண என்ன
இப்ப
உண்மையாக
புத்தி மாறி போனதென்ன?
கண்ணிலே வேர்த்ததென்ன, மூக்கு மொழி வேர்த்ததென்ன, கட்டி தவித்தானோ நானே கண்ணி குட்டி ஆனேனே, கொட்டி கொட்டி தந்தை பெற்ற தூக்கம் கட்டி போனேனே.
என் பொன்மானே, இது முறைதானா? அடிப்பது வதைப்பது உனக்கே சரிதானா?
கலைச்செல்வி,
நீங்க எடுத்த முறை அடித்தாலும் உங்களுக்கு முத்தம் கொடுக்க முடியாது, முடியாது, முடியவே முடியாது ஐயா.
ஏய், யாருக்காக தர முடியாது?
ஏனென்றால் எனக்கு இதுக்கு முன்பதாக திருமணம் ஆகிவிட்டதுங்க ஐயா.
அடி பாவி, நீ ஒரு எச்சல் பட கனி நினைத்திருந்தேன்.
ஐயா,
நீ ஒரு எச்சல் பட்ட கனியா?
ஆமாங்க
பாடல் பரதி அவன் யார்? அவனுடைய பேர் என்ன?
ஐயா.
அவனுடைய நாடு
ஐயா, அது நாடு விஜயபுரி நாடு.
விஜயபுரி நாடு.
அவருடைய பெயரும் ஏழரசன்.
ஜெயலேசே.
என்னுடைய கதையை சொல்லிக் கொண்டே போகிறேன், நீங்கள் அனைவரும் கேட்டுக்கொண்டே வாருங்கள்.
அப்படியோ ஆகட்டும்.
அன்று ஒரு நாள்.